Science daily வழங்குபவர் உங்கள் சரவணன் அருணாச்சலம். இன்றைய சயின்ஸ் டெய்லியில விண்ணில் பாய்ந்த PROBA three சூரியனை ஆய்வு செய்ய போவது எப்படி என்பதை பற்றித்தான் சுருக்கமாக தெரிந்து கொள்ளப் போகிறோம். PROBA three திட்டத்தின் மூலம் சூரியனுக்கு அருகில இரண்டு செயற்கைக்கோள்களை செலுத்தி செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்குவதன் மூலம் அதன் மேற்பரப்பில் இருக்கும் கொரோனா படலத்தை ஐரோப்பிய விண்வெளி நிலையம் ஆய்வு மேற்கொண்டுள்ளது. PROBA three செயற்கைக்கோள்கள் இந்திய விண்வெளி நிலையத்தினுடைய ஆந்திராவில் உள்ள ஸ்ரீஹரிகோட்டா ஏவுதளத்திலிருந்து ஏவப்பட்டுள்ளது. இதற்காக ஏவப்படக்கூடிய இரண்டு செயற்கைக்கோள்களின் மூலம் ஒரு ஆண்டுல ஐம்பது முறை செயற்கையாக சூரிய கிரகணத்தை உருவாக்கி இந்த ஆய்வு மேற்கொள்ளப்படுமா. அத்தகைய ஆய்வுகள் ஒவ்வொன்றும் ஆறு மணி நேரத்திற்கு நீடிக்கக்கூடியதாக இருக்கும். இதன் மூலம் நெருங்கவே முடியாத, அவ்வளவு எளிதில் ஆராய முடியாத சூரியனின் மேற்பரப்பில் இருக்கும் கொரோனா என்ற படலத்தை விஞ்ஞானிகள் ஆய்வு செய்ய உள்ளனர். PROBA த்ரீல இரண்டு செயற்கைக்கோள்கள் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? இந்த திட்டம் ஒரு வகையில விண்வெளி ஆய்வுத்துறையில மிகப்பெரிய ஒரு தனித்துவமான திட்டமாக இருக்கிறது. இந்த இரண்டு செயற்கைக்கோள்களை ஐரோப்பிய விண்வெளி நிலையம் பயன்படுத்துகிறது. புதிய வகை தொழில்நுட்பங்கள், புதிய அல்காரிதம்கள், புதிய மென்பொருள்கள், சென்சார்கள் இதில் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. அரிதான வகையில் PROBA three திட்டத்தில் இரண்டு செயற்கைக்கோள்களும் துல்லியமான பாதையில நிலைநிறுத்தி அவற்றை ஒன்றாக பறக்கச் செய்து ஒரு நிலையான கட்டமைப்பு பராமரிக்கப்படும். இரண்டும் விண்வெளியில நெருக்கமாக ஒரு நிலையான வடிவத்தில் நகரக்கூடியது. இந்த வகையான முயற்சி இதுவே முதல் முறையாக இருக்கிறது. இந்த இரண்டு செயற்கைக்கோள்களுக்கு இடையே ஒரே தொலைவையும் நோக்கு நிலையையும் பராமரிக்க ஒருங்கிணைந்து செயல்படக்கூடியதாக இருக்கிறது. எப்படி போர் விமானங்கள் சாகசத்தின் போது நெருக்கமாக இணைந்து குறுக்கும் நெடுக்குமாக மேலும் கீழுமாக பறந்து செல்வதை பார்த்திருப்போமோ, அதுபோன்ற ஒரு செயல் திட்டம் தான் இதில் பயன்படுத்தப்படுகிறது. PROBA ஐரோப்பிய விண்வெளி நிலையத்தினுடைய PROBA ஒன்று, ரெண்டு ஆகியவை தான் இதற்கான முன்னோடி திட்டங்களாக இருக்கிறது. PROBA ஒன்று வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு இஸ்ரோ ஏவுதளத்தில் இருந்து ஏவப்பட்டது. PROBA two ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஏவப்பட்டது. இந்த திட்டத்தில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா, எந்தெந்த நாடுகள் இருக்குன்னா Spain, Italy, Belgium, Poland, Switzerland ஆகிய நாடுகளை சேர்ந்த விஞ்ஞானிகள் எல்லாம் இந்த குழுவாக சே சேர்ந்து PROBA three திட்டத்தில் பணியாற்றுகிறார்கள். சூரியனை எப்படி இது ஆய்வு செய்ய போகிறது? இரண்டு செயற்கைக்கோள்களுமே இணைந்து பறக்கும்போது அவற்றின் செயல்பாடு மிகவும் முக்கியமானதாக இருக்குமா. இரண்டுக்குமான இடைவெளி ஒரு மில்லிமீட்டர் மாறுபட்டாலும் இந்த திட்டத்தில் பலனளிக்காது. ஒரு செயற்கைக்கோள் சிறிது நகர்ந்தாலும் அதனுடனான தொடர்பை வந்து பாதை அமைப்பை நிலைநிறுத்த மற்றொரு செயற்கைக்கோளும் அதே வகையில் துல்லியமாக நகர வேண்டும். அப்பதான் இந்த இணைப்பானது சாத்தியக்கூறுகளாக இருக்கும்.
சூரிய ஒளியால் கண்கள் கூசுவதை தவிர்க்க சன்கிளாஸ் எவ்வாறு பயன்படுத்துகிறோமோ அதுபோல தொலைநோக்கி போட்டுக்கொண்டால் எப்படி இருக்குமோ சூரியனை பார்க்க, அதுபோல இந்த PROBA three திட்டத்தில் இரண்டு செயற்கைக்கோள்களும் அப்படிப்பட்ட ஒரு கருவியாகத்தான் இவற்றை பயன்படுத்துகிறார்கள். சூரியனின் பிரகாசம் ஒரு மிகப்பெரிய அளவிட முடியாததாக இருப்பதால் அதன் வளிமண்டலம் மற்றும் அதில் உள்ள பிற சிறிய பொருள்களை ஆய்வு செய்து மிக கடினமாக இருக்கும். அதற்கேற்றார் போலதான் இந்த அமைப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. சூரியனுடைய பெரும்பகுதியை இது மறைப்பதன் மூலம் அல்கல்டர் அக்கல்டர் என்று சொல்லக்கூடிய செயற்கைக்கோள் ஒரு செயற்கையான கிரகணத்தை உருவாக்குமா. இதன் விளைவாக சூரியனின் மிக பிரகாசமான ஒளி தடுக்கப்படும். சூரியனின் கொரோனா படலம் கொரோனாகிராஃப் கருவி மூலம் பொருத்தப்பட்டிருக்கும் மற்றொரு செயற்கைக்கோளுக்கு தெரியும் வகையிலான அமைப்பை இரண்டும் இணைந்து உருவாக்கி கொள்ளும். பிறகு குறைவாக அறியப்பட்ட சூரியனுடைய மேற்பரப்பில் உள்ள அம்சங்களை அது படம் பிடித்து கொரோனாகிராஃப் அதை ஆய்வுகளை மேற்கொள்ளும். சுருக்கமாக சொன்னால் ஒரு செயற்கைக்கோள் ஒளியை மறைத்து செயற்கையான சூரிய கிரகணத்தை உருவாக்கும். அதே வேளையில் மற்றொரு செயற்கைக்கோள் சூரியனை கண்காணிக்கும். இந்த இரண்டுமே நீள்வட்ட பாதையில் ஒன்றாக நிலைநிறுத்தப்பட்டு செயல்படக்கூடியது. ஒரு செயற்கைக்கோள் தொலைநோக்கியாக தொலைநோக்கியாக செயல்படும், மற்றொன்று துல்லியமாக நூற்றி ஐம்பது மீட்டர் தொலைவில் அதற்கு உதவக்கூடிய வகையில் நிலைநிறுத்தப்படும். இப்படி நிலைநிறுத்துவதால் சூரியனினுடைய கொரோனா படலத்தை கண்காணிப்பது எளிதாகும். சூரியனை ஆய்வு செய்வதற்கு இந்த கொரோனோகிராஃப் கருவி சூரியன் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பிளாஸ்மா கதிர்களின் வெப்பத்தை கொரோனா படலத்தில் இருக்கும் சூரிய கதிர்களை ஆய்வு செய்வதற்காக பயன்படுத்தப்படுகிறது. இவ்வாறு சூரிய மண்டலத்தில் ஏற்படக்கூடிய வானிலை மாற்றங்களான சூரிய புயல், சூரிய காற்று ஆகியவற்றை இந்த கொரோனா படலம் ஆகியவற்றின் தோற்றுவாயாக ஒரு உருவாக்கமாக தோ கொரோனா படலம் இருப்பதால் அதை ஆய்வு செய்யக்கூடிய திட்டம் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இவ்வாறு சூரியனால் வெளியேற்றப்படும் மின்காந்த கதிர்வீச்சு, சூரிய துகள்கள் மூலம் விண்வெளியில் ஏற்படக்கூடிய முக்கியமான நிலைமைகளை நாம் அறிந்து கொள்ளலாம். இந்த ஆய்வு திட்டம் இரண்டு ஆண்டுகளுக்கு சூரியனை ஆய்வு செய்வதற்கான ஒரு திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் உங்களை மேலும் சில அரிய தகவல்களுடன் சந்திக்கிறேன். உங்கள் சரவணன் அருணாச்சலம். நன்றி.